ஸ்ரீ சிவசங்கரா தேவனே, ஸ்ரீ சிவசங்கரா தேவனே.
சங்கரம் சிவசங்கரம். தியாகம் என்பது தன்னிடம் இருக்கும் சொத்துக்களையோ அல்லது செல்வத்தையோ மற்றவர்களுக்கு கொடுப்பதல்ல. உலகத்திலேயே மிகப்பெரிய தியாகம் தேகாபிமானத்தை விட்டு ஒழிப்பதுதான் என்று தாங்கள் அருளுரை ஒன்றில் தெரிவித்திருக்கிறீர்கள். தேகாபிமானத்தை மகான்கள் கூட முழுவதுமாக விட்டொழிக்க முடியுமா? இந்த உடலை சரிவர பராமரிக்காமல் மகான்கள் தங்களது அவதார நோக்கத்தை எவ்வாறு நிறைவேற்ற முடியும்?
தேகாபிமானம்ங்கிறது நான் இந்த தேகம் என்று ஒரு தவறாக நினைத்து கொண்டிருப்பது. ஆனால் நிறைய மகான்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கோமணங்கட்டின்னு சுற்றின்னு இருப்பாங்க. ஸோ இப்படி தானே இருக்காங்க, பேர் பாடியாக தானே இருக்காங்க. இதாவது பரவாயில்ல, ஜெயினிசத்தில் முனிவர்கள் திகம்பர ஜெயின்னு ஒன்று இருக்காங்க, அவங்க துணியே போடாமல் சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் தேகாபிமானம் கடந்த நிலைங்கிறது. நான் இந்த தேகம் அல்ல, எனக்குள் இருக்கக்கூடிய உடலுக்குள் உத்தமன் உருபொருள் கண்டேனுங்கிற மாதிரி எனக்குள்ள சுவாமி இருக்கார். வெள்ளத்தில் உள்ளானும் வேங்கடத்து மேயானும் உளன் கண்டாய் நன்னெஞ்சே உள்ளுவார் உள்ளத்து உளன் கண்டாய் நன்னெஞ்சே. பார்க்கடலில் பள்ளி கொண்டிருக்கிறவன், திருவேங்கட மலை மேலே இருக்கிறவன், யார் நினைக்கிறாங்களோ அவங்க உள்ளத்தெல்லாம் இருக்கான். பார்க்கடலை விட்டு என் மனக்கடலில் பள்ளி கொள்ள வந்த மாயமணாள நம்பி என்பது ஆழ்வார் பாசுரம். அதனால் தேக அபிமானம்ன்றது நான் ஏதோ ஒரு உடல், நான் இந்த போஸ்ட்டு, எனக்கு வீடு இருக்குது, கார் இருக்குது, வசதி இருக்குங்கிற மாதிரியான ஒரு ஃபால்ஸ் ஈகோ. அதெல்லாம் இல்லாமல் நான் எனக்குள்ள கடவுள் இருக்கார், என்னுடைய ஊனுடம்பு ஆலயம் உள்ளம் பெரும் கோயில்னு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுதான் ஹையஸ்ட் லெவல். இந்த உடம்புக்குள்ளே சுவாமி இருக்கார் அப்படின்னு புரிஞ்சுக்கிறது. அந்த நிலை வந்தபோது நீ துணி போட்டுன்னு இருந்தாலும் ஒன்று தான், போடலன்னாலும் ஒன்று தான், கோமணம் கட்டியிருந்தாலும் ஒன்று தான், வெள்ளை துணி கட்டினாலும் ஒன்று தான், காவி கட்டினாலும் ஒன்று தான், என்ன மாதிரி பேண்ட் ஷர்ட் போட்டாலும் ஒன்று தான். It's a question of your own convenience. இது மக்களுக்கு புரியாது, இந்த நிலையெல்லாம் மக்களுக்கு புரியாது. ராமானுஜர் இருந்தார். அந்த ராமானுஜர் இருந்தபோது அவர்கிட்ட நிறைய சிஷ்யங்க இருந்தாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பக்குவத்தில் இருந்திருப்பாங்க. அதே மாதிரி சிவாஜிக்கெல்லாம் குருவாக இருந்த சமர்த்த ராமதாசன் ஒருத்தர் இருந்தார் மகாராஷ்டிராவில். அவர் நல்லா வைரக்கடுக்கம் பட்டு பீதாம்பரம்லாம் போட்டுன்னு சுற்றின்னு இருப்பார். இப்போ எல்லா சிஷ்யங்களும் நாங்கள்லாம் காவி கட்டின்னு சுற்றின்னு இருக்கோம், கோமணம் கட்டின்னு இருக்கோம், இவன் மாத்திரம் பட்டு பீதாம்பரம் போடுறானேன்ட்டு சமர்த்த ராமதாஸ் கிட்ட போய் சொல்கிறாங்க, பாருங்கள் அவன் பேர் ரங்கநாத கோஸ்வாமி, அவன் இந்த மாதிரி நம்ம குரூப்புக்குள்ள டிசிப்ளின்லாம் அவன் இருக்கிறது இல்லைன்னு. படவா அப்படியா பண்ணுறான், நாளை காலையில் அவனை கோமணம் கட்டி உட்கார வைக்க சொல்லு நடு ரோட்டில் அப்படின்னாரு. குரு சொல்லிட்டார் இல்லையா அப்படின்னு அவன் கோமணம் கட்டின்னு உட்காந்துட்டான். இதை ஒரு சிப்பாய் பார்த்துட்டு சிவாஜி கிட்ட போய் சொல்கிறான், சார் சத்ரபதி சிவாஜி. உடனே சிவாஜி ஓடி வராரு, இவருக்கு பட்டு பீதாம்பரம் ட்ரெஸ் எல்லாம் கொடுக்குறாரு. சிவாஜிக்கு ஒரு சிம்மாசனம், இவருக்கு ஒரு சிம்மாசனம், ரெண்டு பேருக்கும் விசிறாங்க. உடனே ரஜகத துறக்க பதவி யானை குதிரை எல்லாம் வந்து சேர்ந்துருது.
தூரத்தில் அவர் வரார், அங்கே என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் பாருங்கடான்ட்டு. நாங்கள் நம்ம அவனை கோமணம் கட்டி உட்கார வச்சோம், சிவாஜி சிம்மாசனத்துக்குள்ள உட்காந்துருக்காரு, இவனும் சிம்மாசனத்தில், இவனுக்கு விசிறின்னு இருக்காங்க, ஆள் படை அம்பெல்லாம் அங்கே இருக்குது அப்படின்னு. இப்போ குரு சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், அவன் ஜாதகம் பார்த்தியா எப்படி இருக்குன்னு, நீ கோமணம் கட்டி நடுரோட்டில் உட்கார வச்சா கூட ராஜா விசிற அளவுக்கு சிம்மாசனத்தில் பட்டு பீதாம்பரத்தோடு உட்கார்ற அளவுக்கு அவனுக்கு ஜாதகம் இருக்குது பாலியா அப்படின்னு அர்த்தம். ஸோ நிஜமான ஆன்மீகம் என்றது உலகத்தார் போல் உண்டு உடுத்தி பூண்டு தொண்டர் விளையாட்டில் சுகம் காணும் ஆனந்தம். ஜனங்களை மாதிரி இரு, ஜனங்க பாஷையை பேசு, ஜனங்க என்ன சாப்பிட்றாங்களோ அந்த மாதிரி இரு, அதுதான் வந்து பெரிய நிலை. உலகத்தார் போல் உண்டு உடுத்தி பூண்டு தொண்டர் விளையாட்டில் சுகம் காணும் ஆனந்தம். ஸ்ரீரங்கத்தில் ஒரு பெரிய பட்டர் இருந்தார், ரொம்ப பெரிய நிலை வருது. அவர் டெய்லி லெக்சர் கொடுக்கறத கேட்டு ஜனங்கள்லாம் என்ன பண்ணாங்க, ஷேவ் பண்ணுறதில்ல, ஒரு ஒரு சாதாரண ஒரு சன்னியாசி புத்திக்கு வந்துட்டாங்க அவருடைய உபன்யாசம் கேட்குறவங்கெல்லாம். இவர் மாத்திரம் வைரக்கடுக்குன்னு போட்டுன்னு பட்டு பீதாம்பரெல்லாம் போட்டுட்டு ஜம்முன்னு வருவாராம். ஒரு நாள் ஒரு ஆள் கேட்டான், ஏங்க உங்கள் பேச்சு கேட்டு நாங்கள்லாம் சாதாரணமாக மாறிட்டோம், நீங்கள் இந்தமாரி ஜெகஜகன்னு வர்றீங்களே டெய்லின்னு, நீங்கள்லாம் உங்களுக்காக ட்ரெஸ் பண்ணுறீங்க, நான் பெருமாளுக்காக ட்ரெஸ் பண்ணுறேன், பெருமாள் ஏழையா அப்படின்னாரு அவர். I am having Perumal inside me, so Perumal ஏழையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு. அந்த இதெல்லாம் மனதில் இருக்கக்கூடிய பாவனைகள் தான். Dress makes no difference for a real renunciant. உலகத்தார் போல் உண்டு உடுத்தின்னு சொல்கிறேன் இல்லையா, அந்த மாதிரி. அப்போ திருவள்ளுவர் இந்த மாதிரி வேஷதாரிகளை திட்டுறார். துறவார் துறந்தார் போல் நடிப்பார் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணாளர் இல். அவங்க எதையும் துறக்கலை, சும்மா திறந்த மாதிரி நடிச்சுட்டு இருக்காங்க, அவன்லாம் ஃப்ராடு. வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணாளர், அவனோட மோசமான ஆள் கிடையவே கிடையாது என்றார். மழித்தலும் நீட்டலும் வேண்டாம், தாடியும் வச்சுக்க வேண்டியதில்லை, அது நீட்டுறது. மழித்தல்லாம் மொட்டை அடிச்சுக்கிறது. ஸோ மொட்டையும் அடிக்காத தாடியும் வைக்காத. மழித்தலும் நீட்டலும் வேண்டாம், உலகம் பழித்தது ஒழித்து விடு. உலகத்தில் எதெல்லாம் dharmam இல்லை அதர்மம்னு சொல்கிறாங்களோ எல்லாத்தையும் நீ விட்டுட்டியானாக்கா உனக்கு வேஷமே தேவையில்லை அப்படின்னு அர்த்தம். இப்போ நீ போய் பார்க்குற பழனி ஆண்டவனை பழனிமலையில் பார்த்தீங்கன்னா காலையில் கோமணம் கட்டிக்கின்னு ஆண்டி கோலத்தில் நிற்பார். சாயந்தரம் போனீங்கன்னாக்கா கிரீடெல்லாம் வச்சுன்னு ராஜ அலங்காரத்தில் நிற்பார் அவர். அப்போ நீ காலையில் பார்த்த ஆண்டி கோலத்தில் இருக்கிறவன் முருகனா, இல்லை பட்டு பீதாம்பரத்தோட ராஜ அலங்காரத்தில் சாயந்தரம் பார்க்குறியா அவன் முருகனா? முருகன் ஞானி, ஞான பண்டித சாமி நம்மோ நம்ம ஞான பூதரத்து உச்சியில், ஞானத்துக்கு ஒரு மலை இருந்தால் அதுக்கு மேலே உட்காந்துக்கிறவன் தான் முருகப்பெருமான். அவன் எதுவாக வேண்டும் என்றாலும் இருப்பான், எப்படி வேண்டும் என்றாலும் இருப்பான். திருத்தணிக்கு போனேன்னா வள்ளி கூட கல்யாணம் பண்ணின்னு உட்காந்து இருப்பார்.
திருப்பரங்குன்றத்துக்கு போனேன் தேவயானை கூட கல்யாணம் பண்ணின்னு உட்காந்து இருப்பார். அப்போ நீ வந்து ஒரு சன்னியாசியாக பார்த்தவன் முருகனா, இல்லை சம்சாரியாக வள்ளிமலையில் ஒரு மாதிரி திருப்பரங்குன்றத்தில் ஒரு மாதிரி இருக்கிறவன் முருகனா? முருகன் ஞானி, எப்படி வேண்டுமென்றாலும் இருப்பான். சுவாமி மலைக்கு போனேன்னா அப்பனுக்கு சுப்பன் காதில் மந்திரம் சொல்லின்னு உட்காந்து இருப்பான், சிவனுக்கே உபதேசம் கொடுத்துன்னு இருப்பான். திருச்செந்தூருக்கு போனேன்னா சூப்பர் மூணு சண்டை போட்டுன்னு சண்டை கோழி மாதிரி இருப்பான். அப்போது அப்பனுக்கு உபதேசம் சொல்லுகிற குரு நிலையில் இருக்கக்கூடிய சுவாமிமலை முருகனா, இல்லை சண்டை போட்டுன்னு திருச்செந்தூரில் உட்காந்துருக்கான அவன் முருகனா அப்படின்னா எப்படி வேண்டும் என்றாலும் இருப்பான். இதெல்லாம் ஜனங்களுக்கு புரியாததுனால இவங்க இந்த வேஷத்தை பார்த்து ஏமாந்து போடுறாங்க. யாரோ ஒரு சாதாரண மனோகர் ட்ராமா நடிக்கிற மாதிரி ஒருத்தன் வேஷம் கீஷம் கட்டிக்கின்னு கண்ணெல்லாம் இப்படி வச்சு இப்படி வந்தோடனே அவன் ரொம்ப பெரிய சாமியாராக இருப்பான் போல இருக்குது அப்படின்னு நம்பிடுறாங்க ஜனங்கள்லாம். இந்த வேஷம்தான் இந்த ஆன்மீகத்தை குட்டிச்சவராக்குது.
விநாயகப் பெருமானை சனி பகவான் பிடிக்க வந்தபோது தங்கள் கடமையை தாங்கள் தாராளமாக செய்யுங்கள், அதற்கு முன் என் முதுகில் இன்று போய் நாளை வருகிறேன் என்று எழுதிவிட்டு செல்லுமாறு விநாயகர் கூறியதாகவும்,
இந்த மாதிரிலாம் கிடையாது. இதெல்லாம் இந்த குழந்தைங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணுன்றதுக்காக பொழுது போகாத பாட்டிங்க சொன்ன கதை. என்ன, சனீஸ்வர பகவானும் முட்டாள் இல்லை, விநாயகரும் முதுகில் நோட்டீஸ் ஒட்டின்னு சுற்றுற அளவுக்கு பிச்சைக்காரங்க கிடையாது. Don't bother about all these stories. அதாவது சனி வந்தால் எல்லாரும் சஃபர் ஆவாங்க அன்றதை நீ சொல்லு. அது பிளானட்ஸ். நீ பிறக்கிற போது உனக்கு 9 ஓட்டையில் 9 கிரகம் வந்துட்டு போகுது. அந்த 9 கிரகம் எப்படி இருக்குதோ அதனுடைய போக்கில் உன் தசைகளில் உபதசைகளில் உன்னுடைய வாழ்க்கை அமைய போகுது. இது நான் ஒத்துக்கிறேன். அதை விட்டுப்புட்டு இந்த புராணத்தில் வர்ற கதைங்கள்லாம் இருக்குது இல்லை, இங்கே உட்காந்து இருந்தார், சிவன் போய் தண்ணியை கட்டியில் உட்காந்து இருந்தார், அதனால் வந்து நான் உன்னை பற்றியா உட்கார வச்சுட்டேன்னு சொன்னாருன்ற மாதிரி இதெல்லாம் கதைங்க. Don't attach. They want you to understand that planets do exist and they have a bearing on your life. அது ஒத்துக்கோ. மற்றபடி இந்த புராண கதையெல்லாம் waste. Don't waste your time hearing to or listening to all these things. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறாங்க? இப்போது நல சக்கரவர்த்தி கால் கழுவுற போது காலில் கொஞ்சம் சரியாக கழுவலை, அதனால அவனை சனி வெயிட் பண்ணி பிடிச்சிச்சின்னு ஒரு கதை சொல்லுவாங்க. எதுக்காக சொல்கிறாங்க? ஒழுங்காக காலை கழுவுடா நாயேன்னு அர்த்தம். கழுவின்னு தொலையேன். இதுக்கு நல சக்கரவர்த்தி கதை உனக்கு எதுக்கு?
வஜ்ராயுதத்தை பெறுவதற்காக தன் தந்தையான ததீசி முனிவரை இந்திரன் கொன்றுவிட்டான் என்று கோபம் கொண்ட அவரது மகன் தேவர்களை முழுவதும் அழிப்பதற்கான வரம் வேண்டி தவம் இருந்தான். அவன் வேண்டிய வரத்தை கொடுப்பதற்கு முன்னால் பரமசிவன் அவனையே அந்த வரத்தை டெஸ்ட் செய்து பார்க்கச் சொல்லியிருக்கிறார். தர்மத்திற்கு புறம்பான வரம் கேட்கும்போது அதை கொடுப்பதற்கு முன் இந்த நிலைப்பாட்டை எடுத்த பரமசிவன் பஸ்மாசுரன், ஹிரண்யகசிபு போன்ற அரக்கர்கள் மிகவும் சிக்கலான வரங்களை கேட்டபோது அவ்வாறு செய்யவில்லையே, அதன் காரணம் என்ன? அரக்கர்களுக்கு வரம் அளிக்கும் விஷயத்தில் சிவனின் நிலைப்பாடு கேஸ் டு கேஸ் ஏன் மாறுபடுகிறது?
அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் சண்டை.
அதில் இந்திரன்கிட்ட சரியான ஆயுதம் கிடையாது, எப்போ பார் தோற்று போயிட்டே இருந்தான். அதனால் யாரோ அவனுக்கு ஐடியா கொடுத்தாங்க, வஜ்ராயுதம் பண்ணு. வஜ்ரம்னா என்ன? வைரம் பாய்ந்தேன்னு அர்த்தம். அப்போ ததிசி முனிவர் எவ்வளோ தவம் பண்ணி அவருடைய முதுகு தண்டு இருக்கு இல்லையா, அது வைரம் பாய்ஞ்சு இருந்தது. ஸோ அதை வாங்கி நீ இந்த ஆயுதத்தை யூஸ் பண்ணியானா நீ கெலிப்பேன்னு யாரோ சொல்லிட்டாங்க. இவன் போய் அந்த சாமியார்கிட்ட கேட்குறான், இந்த மாதிரி உங்களுடைய முதுகு தண்டு இருந்தால் நான் கெலிப்பேன் அப்படின்னு. சரி, நீ என்ன உனக்காகவா கேட்குற, உலகம் நல்லா இருக்கிறதுக்காக தேவர்கள் தலைவன்ற முறையில் கேட்குறேன், என் உடம்பு இதுக்காவது பயன்படட்டும் அப்படின்னு தன்னுடைய முதுகு தண்டை கொடுக்குறாரு. அதை வச்சு அவன் வஜ்ராயுதம் பண்ணிட்டான். இப்போ அன்புடையர் என்பும் உரியர் பிறர்க்கு, அன்பு இருக்கிறவர்கள் தங்களுடைய எலும்பை கூட மற்றவங்களுக்கு கொடுப்பாங்கன்னு திருவள்ளுவர் கூட ஒத்துக்கிறார். அவனுக்கு அன்பு இருந்தது, கொடுத்து தொலைச்சிட்டான். இது தெரிஞ்ச உடனே அவனுடைய மகனுக்கு கோபம் வந்துச்சு. தேவர்கள் கெலிக்கிறதுக்காக எங்கள் அப்பாவை கொன்னுட்டானுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் பழி வாங்கணுன்ற ஒரு எண்ணத்தில் வரான். இது அந்த அதில் வரக்கூடிய உபகதைகள். அதனால் பல கதைகளில் இருக்கக்கூடிய விஷயங்கள். இப்போ சிபி சக்கரவர்த்தின்னு தான், அவங்ககிட்ட புறா ஒரு அடைக்கலம் கேட்குது. சரி, அடைக்கலம் கொடுத்துட்டான். அப்போ இந்திரன் வேறு வேஷத்தில் வந்துட்டு அந்த புறா எனக்கு சொந்தங்கிறான். அவன் சொல்கிறான், இல்லை அந்த புறாவினுடைய எடைக்கு எடை என் உடம்புல நீ வந்து சதையை எடுத்துகிட்டு போன்னு சொல்லி கொடுத்தான், அதனால் புறாவுக்காக கொடுத்தான் அப்படிங்கிற மாதிரி. ஒரு மண் நீதி சோழங்கிறான். அவனுடைய மகன் தேரில் போகிற போது பசுமாடு மேலே ஏற்றி கொண்டு வர்றான். இப்போ கண்ணுக்குட்டி வந்து மணி அடிக்குது, எங்கள் அம்மா பசு செத்து போச்சுன்னு. உடனே இவன் தன்னுடைய மகனையே தேர்காலில் போட்டுட்டு அது மேலே தேர் ஏற்றி கொன்னாங்கிறது. இந்த மாதிரியான விஷயங்கள் எதுக்காக நம்ம புராணங்களை சொன்னாங்கன்னா, எந்த அளவுக்கு வேல்யூஸோடு வாழணும் அப்படின்னு நமக்கு புரிய வைக்கிறதுக்காக சொன்னார். அன்பிலார் எல்லாம் தமக்கு உரியார், அன்பு இல்லாதவன் எல்லாம் எனக்கு எனக்குன்னு வாழ்வானான். அன்புடையர் என்பும் உரியர் பிறர்க்கு, அன்பு இருந்தால் எலும்பு கூட மற்றவங்களுக்கு கொடுப்பாங்க. அதுதான் ததிசி முனிவருடைய கதை. இப்போ அன்பிலார்க்கு எலும்பு தோல் போர்த்த உடம்புங்கிறார். வெறும் எலும்பு மேலே தோல் போத்தி வச்சது தான் அன்பில்லாதவன் அப்படின்னு. அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் சலித்தற்றுன்னுவார். அன்பில்லாத வாழ்கிற வாழ்க்கை ஒரு வறண்ட பாலைவனத்தில் பட்டு போன ஒரு மரம் இருக்கிற மாதிரியான ஒரு வாழ்க்கை அப்படின்னு அர்த்தம். அன்பு என்பது ஒன்றன் தன்மை அமரரும் அறிந்ததன்றால் அப்படின்னா கம்பர். தேவர்களுக்கு தெரியாது அன்புன்னு நான். திருவள்ளுவர் சொல்றார், அருள் எனும் அன்பு ஏன் குழவி, அருள் என்பது அன்பு என்ற தாய் பெற்று போட்ட குழந்தை அப்படின்னு. அப்போ அன்புக்கு இவ்வளோலாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருந்தாங்க. அன்பின் வழியது உயிர்நிலைனாங்க. அன்பு இருந்தால் தான் நீ மனுஷனாக பிறந்ததுக்கே அடைக்கலம்ன்ற மாதிரி சொன்னாங்க. இன்றைக்கி முடியுமா இதெல்லாம்? எப்போ பாரு ஜனங்க சுயநலம்தான். எனது பிள்ளை எனது பெண்டு என்று சொல்லுகிற சிறியதொரு கடுகு உள்ளம்னு அவன் அவனுடைய வசதி முதல்ல பார்ப்பான்.
அவன் ஒய்ஃப் நல்லவன் அவன் சொல்கிறதுக்கு என்ன காரணம்னா, இவனுக்கு வேலை வேலைக்கு குளிக்கிறதுக்கு டவலை தூக்கின்னு வந்து விதவிதமாக சமைச்சு போட்டு இதெல்லாம் செஞ்சால் ஒய்ஃப் நல்லவன்னு சொல்லுவான். ஒய்ஃபை சீகாழியாக படுத்துனுட்டு இவன் தான் அவளுக்கு வந்து பார்லி வாட்டர் வச்சு கொடுக்கணும்னா நான் எப்போ சாவாளுன்னு தெரியலையேன்னு. ஸோ உலகம் சுயநலம் சார்ந்த விஷயம். இதில் நிஜமான அன்பெல்லாம் கிடையாது, யார் சொன்னாலும் நம்பாது. இதெல்லாம் காரியவாதம், ஒரு வகையில் காரியவாதம். But concealed love is there because of the காரியவாதம். So அன்பார்க்கன் வற்றல் மடம் தடித்தட்டுன்ற மாதிரி அன்பு இல்லைன்னா இந்த உலகத்தில் ஒன்றும் இல்லை அப்படின்னு அர்த்தம். அதுக்கு இன்றைக்கி உண்மையான அன்பு இல்லை. Love is equal to selflessness. லவ்னா என்ன? எந்த சுயநலமும் இல்லாத நிலைமை, selflessness. What is self? Self is equal to lovelessness. Love is equal to selflessness. Self is equal to lovelessness. இப்போ எனது பிள்ளை எனது பெண்டு என்று சொல்லுகிற சிறியதொரு கடுகு உள்ளவன் நான் பாரதிதாசன். இப்போ என்னதான் வேணும்னா, தொல்லுலக மக்களெல்லாம் ஒன்றே என்னும் தாயுள்ளம் தனியுள்ளம் தனிலன்றோ இன்பம் இன்பம்னா, உலகத்தில் இருக்கிற எல்லாரும் எனக்கு வேண்டியவங்கன்றது specially gifted motherly compassionate heart அப்படின்னு அர்த்தம். ஸோ எல்லாருக்கும் இந்த உலகத்தில் இதெல்லாம் வரப்போதா நீ சொல்லி பார்க்கலாம். நீ பார்த்துட்ருக்கிற அரசியல்வாதிகள் இல்லை பில்கேட்டு யாரோ ஒருத்தன், அவங்களெல்லாம் நீ பெரிய ஆளுன்னு நினச்சின்னுக்கிற, அவங்கெல்லாம் நிஜமாகவே லவ்விங்கு கேரிங்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கிடையாது. Everyone is doing certain things only for publicity. வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியாமல் கொடுத்தா அதுக்கு பேர் தான தர்மம். இன்றைக்கி எல்லாருமே பப்ளிசிட்டிக்காக செய்கிறவங்க தான் நிறைய பேர் இருப்போம். ஒரு கோயிலுக்கு போகிற, கோயிலில் ஒரு டியூப் லைட் மாட்டியிருக்கோம், உபயம் வந்து வேதாச்சல முதலியார் குபேந்திர செட்டியார்னு எழுதிருக்கோம். ஆஃப்டர் ஆல் ஒரு டியூப் லைட்டு இருந்துட்டு போட்டோமே கோயிலில், உன் பேர் எழுதணும்னு நீ ஏன் நினைக்கிற இல்லையா? ஒரு கோயிலுக்கு போகிற, ஏதோ ஒரு பிரசாதம் கொடுத்தாங்க, இன்னொருத்தன் கோயில் பிரசாதம் வந்தான், என்ன சோத்துக்கு இல்லாதையா வந்தான், அங்கே இல்லை, சட்டியில் தீர்ந்து போச்சு. நீ என்ன பண்ணுவ? அங்கே போய் வாங்கிக்கோ அப்படின்னு நக்கிடுவ ஃபுல்லாக. ஏன்னா உனக்கு வந்து அதிர்ஷ்டம் அவனுக்கு போகக்கூடாது. இதுதான் உலகம். உலகத்தில் எல்லாமே செல்ஃப் சென்ட்ரிக். இந்த மாதிரி இருக்கிற உலகத்தில் யாரோ ஒருத்தன் ஒரு சாமியாகி நல்லா செய்கிறான்னு வையேன், paramacharyar மாதிரி ஒரு ஆள் வச்சுக்கோ, அவங்களுக்கு என்ன இருக்குது வாழ்க்கையில்? ஒன்றும் கிடையாது. திராட்சை உணர்ந்த திராட்சை சாப்பிட்டு வாழைப்பழம் சத்துமாவு சாப்பிட்டு காத்தாலும் சாயந்தரம் வரைக்கும் எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணிடுவாங்க. ஒவ்வொரு நாளும் சர்வோ ஜனசுகினோ பவந்தோன்ட்டு. யாராவது ஒருத்தன் கடவுள் அவருக்கு கிட்ட போய் எனக்கு மோட்சத்தை கொடுங்க அது இதுன்னு கேட்க போகிறானா? எல்லாம் என் பொண்ணு கல்யாணம் ஆகணும், என் பேத்திக்கு குழந்தை பிறக்கணும், இன்னும் வீடு அமையலை, கொஞ்சம் பொருளாதார சிக்கல் இருக்குது, இதுதான் சொல்ல போகிறாங்க. இதுக்காக அவர் கஷ்டப்பட்டு சன்னியாசி ஆகி உக்காந்துன்னுக்கிறார். நீ யோசனை பண்ணு. நான் அவரை பார்த்தேன் எப்போது, February 4, 1984, Chittoor Venkateswara ஸ்கூலில் உட்காந்துருந்தார் அவர்.
அதுக்கு முன்னால் நான் அவரை பார்க்கறதுக்கு 1983 ஆகஸ்ட் 13 14 15 கர்னூலில் ஒரு துணி மில்லில் இருந்தார். அங்கே போனேன். சாயந்தரம் ஆயிடுச்சுனாங்களா, அதனால் தூரத்துலேருந்து கும்பிட்டு மந்திராலயம் போய் ரூம் கிடைக்கல. கார்லேயே படுத்துனிருந்து அகோபிலம் வந்து தண்ணியிலலாம் குளிச்சுட்டு மெட்ராஸுக்கு வந்து அதுக்கப்புறம் ஜெயின் காலேஜில் வாத்தியாரம் இருந்தேன் நான். அப்போ எல்லோரும் நாங்கள் போகிறோம், நீங்கள் வரீங்களான்னாங்க. நானும் அவங்க கூட போனேன். அப்போது ஒரு ஸ்கூலுக்குள்ளே, வெங்கடேஸ்வரா ஸ்கூலுக்குள்ளே அவர் அந்த மேனான்னு இல்லையா, குட்டி பல்லக்காயில் உட்காந்துருந்தார். என் கூட வந்தவங்கெல்லாம் கேட்டுக்கிட்டு நிற்கிறாங்க. நான் உள்ளே போய் ரெண்டு காலை இப்படி முட்டி போட்டு இப்படி கை வச்சுன்னு இருந்தேன். உனக்கு என்ன வேணும் அப்படின்னாரு. நான் அவர்கிட்ட சொன்னேன், நான் உங்களை ஏன்னா நான் ஒரு ஐயப்பசாமி கோயில் கட்டியிருக்கேன் அண்ணா நகரில், நிறைய ஜனங்க வரணும், அவங்க நினச்சதெல்லாம் நடக்கணும் அப்படின்னேன். ஆ, இன்னொரு தடவை சொல்லு, இன்னொரு தடவை சொல்லுன்னு 3 தடவை சொல்ல சொல்லி இப்படின்னார். அதுக்கப்புறம் இன்னும் என்ன வேணும் அப்படின்னாரு. நான் என்றைக்கும் உங்களை மறக்காமல் இருக்கணும்னு அதையும் 3 தடவை சொல்ல சொல்லி அப்படின்னேன். நான் அவர்கிட்ட 2 வாரம் தான் வாங்கினேன். அது எனக்கு எப்பயுமே பலிதமாகுது. நான் எந்த காட்டுக்கு போனாலும், அவர் உயிரோடு இருந்த போதும் சரி, இப்போ ஆன்மாவாக இருக்கிற போதும் சரி, நான் எங்கே இருந்தாலும் அவருடைய தரிசனம் எனக்கு கிடைக்கும். ஒரு தடவை காசியில் போய் குளிச்சு இது ஹோட்டலில் தங்கியிருக்கேன். கையில் குளிச்சுட்டு அந்த ஈர துணியோடு நான் தங்கியிருக்கிற ரூமுக்கே வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாரு. மகேந்திரகிரி மல்லையில் பஞ்சவடிங்கிற இடத்துக்கு போனோம். நான் கீழே ஒரு இடத்துல இருக்கேன், அங்கே வராரு. இடம் சுத்தமாக இல்லை, கொஞ்சம் ஒசக்க வரையா அப்படின்னாரு. நான் அங்கேருந்து நேராக பஞ்சவடிக்கு போனேன். அங்கே 5 குழி இருக்குது, அதில் அமிர்தம் பொங்கி வரும்னு சாஸ்திரத்தில் எழுதி இருக்குது. அங்கே வந்து ஆசீர்வாதம் பண்ணார். இப்படி எவ்வளோ அனுபவங்கள் எனக்கு அவர்கிட்ட இருக்குது. இதெல்லாம் எப்படி நடக்குது? பவர் இருக்குது அவங்கக்கிட்டலாம். இந்த நம்மளை மாதிரி கேட்கறதுக்கே ஆளுங்க இல்லை. எல்லாரும் ஏதோ இந்த லௌகிகமான விஷயங்களை தான் கேட்டு போய் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. உனக்கு நரேந்திர மோடியை தெரியும்னு வச்சுக்கோ, ஃபார் ஆர்குமெண்ட்டு. அவர் உனக்கு என்ன வேணும்னு கேட்டால் நீ என்ன சொல்லணும்? எனக்கு ஒரு, நீங்கள் குஜராத்தில் டீ கடை வச்சுருந்தீங்களாமே, எனக்கு ஒரு சிங்கிள் டீ 2 புற பிஸ்கட் தரீங்களா நான் கேட்பேன். நீ என்னதான் டீ கடை வச்சுருந்தாலும் நீ என்ன சொல்லணும்? என்ன தமிழ்நாட்டுக்கு கவர்னராக மாற்றிருங்க, இல்லை இன்னொரு பெரிய பதவி போட்டு என்ன ஃபாரினில் ஹை கமிஷனாக போடுங்க, நானும் ஜாலியாக தண்ணி அடிச்சு சுற்றினுக்கிறேன்னு கேட்கணும். புற பிஸ்கட்டு டீ எல்லாம் கேட்கக்கூடாது மோடிக்கிட்ட. அப்போ மோடிக்கிட்டே நீ பெரிய விஷயந்தான் கேட்பான்னா, கடவுள் வந்துட்டாருன்னா எவ்வளோ பெரிய விஷயம்லாம் கேட்கணும். நல்லா யோசனை, கடவுளுக்கு எவ்வளோ பெரிய விஷயம் கேட்கணும். இதெல்லாம் கேட்குறதே இல்லை ஜனங்க. ஏமாந்து போகிறாங்க. சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கேட்டு ஏமாந்து போயிடுறாங்க. நான் எல்லா கடவுளையும் பார்த்துருக்கேன். இதெல்லாம் நான் பார்க்குற கடவுள் தான் 100 தடவை சொல்லிட்டேன். இத்தனை கடவுளும் நான் பார்த்தது தான் இந்த கேமராவில் நான் காட்டுவேன். அப்படி வந்தது தான் இதெல்லாம். எவ்வளோ முத முதல்ல 1984 நான் வந்து காயத்ரியோட தரிசனத்தை பார்த்தேன். காயத்ரி மாதா ஒரு 2.5-3 அடி இருந்தா காலை கூட நான் தொட்டேன், நெருப்பு மாதிரி இருந்துச்சு காலை. அந்த அம்மா வந்தோடனே சொல்கிறா, நான் யக்ஞ தேவதை, சூரிய பத்னி, காயத்ரி என் பெயர், உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் அப்படிங்கிறா. இன்ட்ரடியூஸ் பண்ணிக்குவாங்க கடவுளுங்க. அவ சொல்கிறா, யக்ஞ தேவதை சூரியனுடைய மனைவி, காயத்ரி என் பெயர், உனக்கு என்ன வரம் வேணும்? நான் எனக்கு ஒன்றும் வேணாம். இல்லை இல்லை நான் வந்தால் ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு. இப்போ நான் சொல்கிறேன், என்னை யார் எப்போ பார்க்க வந்தாலையும் சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுக்குற மாதிரி ஒரு கண்டிஷனில் என்னை வை போகிறோன்னு. அது பலித்தம் முதல்ல. எப்பயுமே ஏதாவது ஒன்று சாப்பிட்றதுக்கு யாரும் பட்டினியாக இருக்கிறது இல்லை, ஏதோ ஒன்று கிடச்சின்னு தான் இருக்குது நம்ம இடத்துல. நல்லாவே சாப்பாடெலாம் போட்டிருக்கோம், நீலாங்கரையிலையும் சரி இங்கேயும் சரி. இப்போ அந்தளவுக்கு வெளி ஆளுங்க வர்றதில்லை. இப்போ கூட வெளி ஆளுங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம், நம்ம ஆளுங்க டெய்லி வர்றவங்க தானேங்கிற மாதிரி. ஸோ இது பலித்தம் அது எங்கேருந்து வருது? அது காயத்ரி கொடுத்தா வரம் அது. அதே மாதிரி நான் 1985 பிப்ரவரி கும்பமேளாவுக்கு போனேன். ஹரித்வார் ஹரிக்கி பயிரின்னு வாங்க. அந்த இடத்துல என்கிட்ட ஒன்றுமே இருக்காது, சட்டு போட மாட்டேன், செருப்பு போட மாட்டேன். கட்டின்னுக்கிற ஒரு ஐயப்பசாமி வேஷ்டி, ஒரு ஐயப்பசாமி பேக்கில் இன்னொரு துண்டு, ஒரு கோபால் போல் புடி இருக்கும், ஒரு வேஷ்டி இருக்கும். இதுதான் நம்ம பிலாங்கிங். ஸோ அந்த ஹரிக்கி பயிரில் என் பையை வச்சுட்டு கங்கையில் ஃபஸ்ட் டைம் டுபுக் பண்ணுறேன். அப்போ அப்படியே ஒரு பட்டுப்பாவாடை கட்டின்னு ஒரு சின்ன பாப்பாவாட்டம் கங்கை தாய் வந்து நின்றுட்டு, அங்கிள் இத்தனை சால் கே பாத் அப்பாயே உன் ஹானே கே லியே அப்படின்னா, மாமா இத்தனை வருஷம் கழிச்சு இப்போ தான் என்கிட்ட குளிக்க வந்தியா நீ அப்படின்னா. இப்போ கங்கை தாய் என்ன சொல்கிற பாரு, நீ மாமான்ற என்ன, நான் அவ்வளோ ஓல்டு மேன், கங்கை சொல்கிற மாமான்னு. சரி கைலாசத்துக்கு போனேன். கைலாசத்தில் muruga சின்ன பையனாட்டம் வந்தார். வந்து இவ்வளோ கல் அள்ளி என்கிட்ட கொடுத்தாரு. கொடுத்து, மாமா இதை வச்சு அப்பாவுக்கு பெரிய கோட்டை கட்டு அப்படின்னா. அப்பான்னா சிவபெருமான், என்ன muruga மாமான்றார். மாமான்றது நல்ல ரிலேஷன்ஷிப், அன்புள்ள மாமனும் மாமியும் நீ தான் தேவாரம், ஓகேவா? ஸோ அவர் வந்து அந்த கல்லுகளை கொடுத்து, சாலகிராம கல்லுன்னு சொல்லுவாங்க, அதில் பாதம், வில்லு, அம்பு, சிவலிங்கம்லாம் இருக்கும். ஸோ இதை வச்சு கோட்டை கட்டுன்றார். இப்படி எத்தனையோ தரிசனங்கள் கிடைக்குது. நான் யார்கிட்டையும் எதுவும் கேட்டதே கிடையாது. எல்லா விதமான ஃபார்ம்ஸ் ஆஃப் காடையும் நான் பார்த்துருக்கேன், எதுவுமே கேட்டதில்லை. ஒரே ஒரு வாரம் காயத்ரி கொடுத்தா அது மாத்திரம்தான் இருக்குது. மற்றபடி எல்லாருக்கிட்டையும் எதுவும் வேணான்னு தான் சொல்லியிருப்பேன். ஆனால் அவங்களுடைய பிளெஸ்ஸிங் இருக்குது. நம்ம அவங்கள கூப்பிட்டு கேட்குற அளவுக்கு என்ன பாக்கி இருக்குது? ஒன்றும் கிடையாது இல்லையா? நம்ம கேட்குறதுக்கு என்ன இருக்குது? ஒன்றும் இல்லை. ஜனங்களுக்கு இந்த பாஷை புரியாது இல்லையா? ஒரு ஆள் எப்படி ஒரு சாதாரண ஜாலியாக உட்காந்துட்டு அரட்டை அடிச்சுட்டு இருக்காங்க, இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்க முடியும், இத்தனை விதமான எனர்ஜிஸ் வச்சுன்னு இருப்பார் அப்படிங்கிறதெல்லாம் சாதாரண நிலை புரியாது. ஏன்னா இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் இந்த ஒன்றைனா சாமியாருங்க தான். நான் எவ்வளோ வசதியாக இருக்கிறேன், எனக்கு யார் தெய்வா தேவையா நீயே சொல்லி பார்க்கலாம். காலெலாம் எனக்கு தேவையே இல்லை, எல்லா வசதியும் இருக்குது. நினச்சதெல்லாம் தாட் மெட்டீரியலைசேஷன் சொல்லுவாங்க, நினச்சதெல்லாம் நடக்கும். ஏன்னா ஒன்றுமே பண்ண தேவையில்லை, யார் தெய்வம் தேவையில்லை. இப்போ பண்ண வேண்டிய காலம் வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இன்னும் பெருசாக பண்ணுவோம். இது வரைக்கும் பண்ணதே பெரிய விஷயம். எவ்வளோ பண்ணி வச்சுருக்கோம், என்ன கம்மியாக? இதையே என்ஜாய் பண்ணுறதுக்கு இன்னும் ஆளுங்க இல்லை. அவ்வளோ வசதிகளை நம்ம பண்ணி வச்சுருக்கோம். எல்லாம் பார்த்துன்னே வாங்க, அப்புறம் பேசலாம்.
ஓம் ஜெய் சிவசங்கரரே சுவாமி ஜகத் பரிபாலகரே.
ஆதிசங்கர அவதாரா அநாத ரக்ஷகரே ஓம் ஜெய் சிவசங்கரரே. அன்னையும் தந்தையும் நீரென்றறிந்தும் அன்பில் நனைகின்றோம் சுவாமி அன்பில் நனைகின்றோம். ஆசானும் இறையாகிய தேவா நின்னடி பணிகின்றோம் ஓம் ஜெய சிவசங்கரரே. கைலையை பன்முறை வலம் வந்தாய் ஓ கருணாகர கீர்த்தி சுவாமி கருணாகர கீர்த்தி. மயிலையில் நின்று வரம் தருகின்றாய் மங்களகரமூர்த்தி ஓம் ஜெய் சிவசங்கரரே. ஆனந்த சாகரம் தனிலம்மையாழ்த்தும் அற்புத அருள் ஜோதி சுவாமி அற்புத அருள் ஜோதி. ஆரத்தி செய்து பாடி மகிழ்ந்தோம் அருள்வாய் பரஞ்சோதி ஓம் ஜெய் சிவசங்கரரே. நாராயண நாராயண ஓம் சத்யநாராயண நாராயண நாராயண ஓம். நாராயண நாராயண ஓம் சத்யநாராயண நாராயண ஓம் சத்யநாராயண நாராயண ஓம். ஓம் ஜெய் சிவசங்கரரே.
குறை ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றுமில்லை கோவிந்தா.